இஸ்ரேல் எதிர்ப்பு கருத்துக்கள் விளம்பரத்தை நிறுத்துவோம், ஐரோப்பிய ஒன்றியம் மிரட்டல், பதறி பம்மிய எலான் மஸ்க். இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துகள் ட்விட்டர் தளத்தில் தொடர்ந்து பரப்பப்பட்டு வருவதால் ட்விட்டருக்கு அளிக்கப்பட்டு வந்த விளம்பரங்கள் நிறுத்தப்படுவதாக ஐரோப்பிய ஒன்றியம் அறிவித்துள்ளது. இதனால் பதறிப்போன எலான் மஸ்க் யூதர்களுக்கு எதிரான கருத்துகள் நீக்கப்படும் என பம்மி அறிக்கை வெளியிட்டுள்ளார். காலனி ஆதிக்கம் ஆறு முதல் கடல் வரை போன்ற வாசகங்கள் இனி ட்விட்டரில் அனுமதிக்கப்படாது என எலான் மஸ்க் கூறியுள்ளார். அதாவது இஸ்ரேல் செய்வது காலனி ஆதிக்கம் என குறிப்பிடுவது இனப்படுகொலைக்கு வழிவகுக்கும் என்கிறார் எலான் மஸ்க். இதேபோல் சில பாலஸ்தீனிய ஆதரவாளர்கள் ஆறு முதல் கடல் வரை தேவை பாலஸ்தீனிய விடுதலை என முழக்கம் எழுப்புகின்றனர். இதன் அர்த்தம் ஜோர்தான் ஆறு முதல் மத்திய தரைக்கடல் வரை உள்ள பகுதிகளை குறிப்பிடுகிறது. அந்த பகுதிகள் தற்போது இஸ்ரேல் வசம் உள்ளன. எனவே அதனை இஸ்ரேல் காலி செய்ய வேண்டும் என்ற பொருள் வருவதால் அதனையும் இனப்படுகொலைக்கு அழைப்பு விடுக்கும் சொல் என எலான் மஸ்க் குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த வார்த்தைகளை இனி ட்விட்டரில் பயன்படுத்த முடியாது என குறிப்பிட்டுள்ளார். எலான் மஸ்கின் இந்த விளக்கம் பாலஸ்தீன் ஆதரவு தரப்பை ஆத்திரத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஏற்கனவே ட்விட்டரின் நிதி நிலைமை அதல பாதாளத்தில் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எலான் மஸ்க் ட்விட்டரை எவ்வளவு விலை கொடுத்து வாங்கினாரோ அதில் பாதி அளவு கூட அதன் மதிப்பு தற்போது இல்லை என செய்திகள் வெளியாகி வந்தன. இந்த நிலையில் சிக்கலான அரசியலுக்குள் மீண்டும் சிக்கிக் கொண்டுள்ளார் எலான் மஸ்க். அண்மையில் தென்னாப்பிரிக்க தலைவர் ஒருவர் இஸ்ரேலுக்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்தார். இதனை கண்டித்து இஸ்ரேல் ஆதரவு நிறுவனங்களான காம்காஸ்ட் அண்ட் IBM ஆகியவை இனி ட்விட்டரில் விளம்பரம் தரமாட்டோம் என அறிவித்தது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே வெள்ளையர்கள் மற்றும் யூதர்களிடையே பகைமை உள்ளதாக வெளியான ஒரு கருத்தை எலான் மஸ்க் ஆதரித்ததாக கூறி ஆப்பிள் உள்ளிட்ட நிறுவனங்களும் அமெரிக்காவும் எலான் மஸ்கை கடுமையாக சாடியிருப்பது குறிப்பிடத்தக்கது.